ஹாய் நண்பர்களே, இந்த வீடியோ ரொம்ப முக்கியமான வீடியோ. இன்னும் இருக்கு பார்த்தீங்களா பாறை மீன், இது ஆயிரத்தி இருநூறு ரூபாங்க இன்னைக்கு ரேட்டு. புள்ளி வள மீன் மூணு நூற்றி ஐம்பது ரூபாங்க. பக்கத்தில் இருக்க மஞ்ச புளி மீன் வந்து நூற்றி ஐம்பது ரூபாங்க மூணு அணமும். இன்னும் பார்த்தீங்களா வரி கொழுவை, இது வந்து ஒரு மீன் முந்நூறு ரூபாங்க. இது நல்ல டேஸ்டாக இருக்குங்க இந்த மீன். இங்கே பார்த்தீங்களா இந்த பாறை மீனும் ஆயிரத்தி இருநூறுவா ரேட்டு உள்ளதான். நெத்தலி என்ன வாரிய கூறு அவ்வளவும் நூறுரூபா தாங்க. நம்ம முக்கியமாக பார்க்க போகிறது அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறுத்தை மீனுங்க. இதுதான் ஸ்பெஷலான மீன். இதை சிறுத்தை கலவை அப்படின்னு சொல்லுவாங்க. பார்க்கவும் ஒரு வித்தியாசமாக இருக்கும், பயங்கரமாக இருக்கும், ஆனால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் இது வரைக்கும் டேஸ்ட்டு பண்ணி பார்த்ததே இல்லை. கண்டிப்பாக ஒரு நாள் கூட்டு வச்சுட்டு நான் சொல்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதில் ஒரு மீனோட மதிப்பு நூற்றி ஐம்பது ரூபாங்க. இப்போ எடுக்கிற அந்த மூணு ஐல மீனும் நூறு ரூபாங்க இன்னைக்கு. நாலு ஐல மீன் இருக்குது பார்த்தீங்களா, அது நூற்றி ஐம்பது ரூபாங்க. பக்கத்திலே இருக்கக்கூடிய சிவப்பு கலவை மீன் வந்து நூறு ரூபாங்க ஒன்று. கனவா கூறு இருக்குது பார்த்தீங்களா, அது நூறு ரூபாங்க. அடுத்தது இங்கே பாருங்களேன், மூணு வள மீன் இருக்குது பார்த்தீங்களா, அது நூற்றி ஐம்பது ரூபாங்க. இங்கே சின்ன கூறு மூணானா நூறு ரூபாங்க. பக்கத்தில் இருக்க ரெண்டனா இரநூறு ரூபாங்க. இது மூணானா அஞ்சூறு ரூபாங்க. இந்த மூணு அறுநூறு ரூபாங்க. வள மீன் செம்ம டேஸ்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த மீனை அதிகமானவர் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மீனெல்லாம் உங்கள் ஊரில் எவ்வளோ ரூபா அப்படின்னு உள்ளதை கமெண்டில் சொல்லுங்கள், சரியா? என்ன பார்த்தீங்களா சாலை நூறுரூவாய்க்கு இருபத்தஞ்சானா இல்லைனா இருபத்தி ஏழானா கொடுக்குறாங்க. இது கொஞ்சம் பெரிய சாலைங்க. நண்பர்களை, இந்த வீடியோ பிடிச்சா ஒரே ஒரு லைக்கை போடுங்க. Bye, take care.